அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினாலு எழுநூத்தி பதினாறு. மணமகன் பெயர் பி ரோஜ், அத்தா பெயர் ரகுமான், அம்மா பெயர் மொய்தீன் பீவி, வயது இருபத்தி ஐந்து, படிப்பு டிப்ளமோ, வேலை கார்மெண்ட்ஸ், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் மதுரை, எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் பிளஸ் டூ படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு எழுநூத்தி அறுபத்தி ஒன்னு. மணமகன் பெயர் வசீம் கான், அத்தா பெயர் ஹிதயத்துல்லா கான், அம்மா பெயர் வகிதா பானு, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஏ எல்எல்பி ஹானர்ஸ், வேலை அட்வொகேட், வருமானம் நாற்பதாயிரம், இருப்பிடம் கோவை, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு வயதிற்குள் எல்எல்பி அல்லது எனி டிகிரி படித்த படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு எழுநூத்தி எழுபத்தி ஒன்னு. மணமகன் பெயர் ஷேக் முக்தார், அத்தா பெயர் ஷேக் மக்புல், அம்மா பெயர் சம்சாத் பேகம், வயது இருபத்தி எட்டு, படிப்பு டிஎம்இ, வேலை இன்ஸ்ட்ருமெண்ட் கண்ட்ரோல், வருமானம் நாற்பதாயிரம், இருப்பிடம் திருச்சி, சொத்து விவரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு எண்ணூத்தி அறுபது. மணமகன் பெயர் ஷேக் அப்துல்லா, அத்தா பெயர் நைனா முகமது, அம்மா பெயர் நூர்ஜஹான், வயது முப்பத்தி எட்டு, படிப்பு பிளஸ் டூ, வேலை ஹார்ட்வேர் ஷாப், சம்பளம் அறுபதாயிரம், இருப்பிடம் சிவகங்கை, சொத்து விவரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் டென்த் அல்லது பிளஸ் டூ படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டு. மணமகன் பெயர் ஷாகுல் ஹமீது, அத்தா பெயர் அசன் முகமது, அம்மா பெயர் மகபு நிஷா, வயது நாற்பத்தி மூணு, படிப்பு பிகாம் எம்பிஏ, வேலை கார் கம்பெனி மேனேஜர், வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் ஈரோடு, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு முப்பத்தேழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மாநிறமான தொழுகையாளியான மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினாறு நூத்தி நாற்பத்தி மூணு. மணமகள் பெயர் ரிஷ்வானா, அத்தா பெயர் முகமது அபுபக்கர், அம்மா பெயர் பியாரி பேகம், வயது இருபத்தி ஒன்னு, படிப்பு எம்எஸ்சி பிசிக்ஸ், இருப்பிடம் மதுரை, எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த கவர்மெண்ட் வேலை அல்லது ஐடி கம்பெனி பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாறு நூத்தி எண்பத்தி ஆறு. மணமகள் பெயர் என் நபிஷா, அத்தா பெயர் நபீல், அம்மா பெயர் ஷகிலா பீவி, வயது இருபத்தி நாலு, படிப்பு டிப்ளமோ நர்சிங், இருப்பிடம் திருவண்ணாமலை, எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாறு இருநூத்தி பதினாறு. மணமகள் பெயர் அனீஷ் பாத்திமா, அத்தா பெயர் பசீர் அகமது கான், அம்மா பெயர் சாரா பிவி, வயது இருபத்தி ஒன்னு, படிப்பு எம்எஸ்சி செகண்ட் இயர், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த IT company அல்லது பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாறு இருநூத்தி இருபத்தி நாலு. மணமகள் பெயர் நசீமா, அத்தா பெயர் மாலிக் பாட்ஷா, அம்மா பெயர் அம்முனி, வயது இருபத்தி ஒன்னு, படிப்பு லெவன்த், இருப்பிடம் ஆந்திரா. எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு வயதிற்குள் டென்த் படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாறு இருநூத்தி நாற்பத்தி நாலு. மணமகள் பெயர் ஹீனோ சனோஃபர், அத்தா பெயர் சையது ஆதில், அம்மா பெயர் ஆயிஷா பானு, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஇ எம்பிஏ, வேலை இந்தியன் கார் கம்பெனி மேனேஜர், சம்பளம் முப்பத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் தருமபுரி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் எண்பத்தி ஏழு ஜீரோ மூணு. மணமகன் பெயர் மஹபூப் பேக், அத்தா பெயர் ஜானி பாய், அம்மா பெயர் தௌலத் பேகம், வயது நாற்பது, படிப்பு டென்த்து, வேலை டிரைவர், சம்பளம் முப்பத்தஞ்சாயிரம், இருப்பிடம் திருவாரூர், சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தஞ்சு வயதிற்குள் டென்த்து படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் எண்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு. மணமகன் பெயர் சுபியான், அத்தா பெயர் ரஹமத்துல்லா, அம்மா பெயர் மும்தாஜ், வயது முப்பத்தி ஒன்பது, படிப்பு பிளஸ் டூ, வேலை டெக்ஸ்டைல் ஓன், சம்பளம் அறுபதாயிரம், இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு முப்பத்தஞ்சு வயதிற்குள் பிளஸ் டூ படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் தொண்ணூத்தி நாலு பதினொன்னு. மணமகன் பெயர் சையது சுலைமான், அத்தா பெயர் மஹபூப் ஜான், அம்மா பெயர் பீமா ஜான், வயது முப்பத்தி ஒன்பது, படிப்பு டிப்ளமோ ட்ரிபிள் இ, வேலை கன்ஸ்ட்ரக்ஷன், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் கன்னியாகுமரி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் தொண்ணூத்தி நாலு பதினாலு. மணமகன் பெயர் ஜஹாங்கீர், அத்தா பெயர் அப்துல், அம்மா பெயர் மும்தாஜ், வயது நாற்பது, படிப்பு பிஏ ஹிஸ்டரி, வேலை பில்டிங் கான்ட்ராக்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், சம்பளம் ஒரு லட்சம், இருப்பிடம் பெரம்பலூர், சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தெட்டு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் தொண்ணூத்தி நாலு பதினஞ்சு. மணமகன் பெயர் சையது ஷஹிருதீன், அத்தா பெயர் சையது ரஹ்மான் பாஷா, அம்மா பெயர் அமீருனிஷா பேகம், வயது நாற்பத்தி ஆறு, படிப்பு எம்காம், வேலை மேனுபேக்சரிங், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதிமூணு நானூத்தி முப்பத்தி ஏழு. மணமகள் பெயர் நிஷா, அத்தா பெயர் ஷேக், அம்மா பெயர் சாஜிதா, வயது முப்பத்தி ஒன்னு, படிப்பு எம்எஸ்சி சிஎஸ், இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு டு நாற்பத்தஞ்சு வயதிற்குள் பிஏ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதிமூணு நானூத்தி ஐம்பத்தி ஒன்னு. மணமகள் பெயர் சபானா சுல்தானா, அப்தா பெயர் ரபிக்தீன், அம்மா பெயர் குர்ஷித் பானு, வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு எம்காம், வேலை பர்னிச்சர் சேல்ஸ், சம்பளம் பதினெட்டாயிரம், இருப்பிடம் ஓசூர். எதிர்பார்ப்பு முப்பத்தெட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதிமூணு ஐநூத்தி பத்து. மணமகள் பெயர் சுமையா, அப்தா பெயர் இப்ராஹிம், அம்மா பெயர் ஷாகிரா பாத்திமா, வயது முப்பத்தி மூணு, படிப்பு எயித்து, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு நாற்பத்தஞ்சு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதிமூணு ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்னு. மணமகள் பெயர் பெனாசிர் பேகம், அத்தா பெயர் முகமது, அம்மா பெயர் குரேஸ் பானு, வயது இருபத்தி அஞ்சு, படிப்பு பி ஏ ஹிஸ்டரி, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதிமூணு அறுநூத்தி நாற்பத்தி நாலு. மணமகள் பெயர் நசிரா பானு, அத்தா பெயர் ஹசன் அலி, அம்மா பெயர் அமீனா, வயது முப்பத்தி அஞ்சு, படிப்பு பிப்த், இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு நாற்பத்தஞ்சு வயதிற்குள் படிப்பு தேவையில்லை, மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.